எதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு பாருங்க. பல்வேறு பெருமக்கள் வந்திருக்கிறீர்கள். அன்னை தமிழள்ளி பருக அறிவார்ந்த சபையிலே அரங்கை நிறைத்தமர்ந்திருக்கிற என் உயிர் சொந்தங்கள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இந்த கட்டுரைகளெல்லாம் தொகுத்த என் உயிர் தம்பி, என் அருமை இளவல் பாலமுரளிவர்மன் அவர்கள், இங்கே தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற என்னுடைய தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல, ஒரு திரைக்கதை வசனகர்த்தா, கதாசிரியர், அதுபோக கவிஞன், எழுத்தாளன், அரசியல் ஆழத் தெளிந்த ஒரு ஆற்றலாளன், தமிழ் இனப்பற்றாளர், தமிழ் இன உணர்வாளர் என்றெல்லாம் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அது ஒரு மராட்டியர் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தால் தமிழ் பற்றாளர் என்று சொல்வது சரி. ஒரு ஆங்கிலேயர் ஜி போப்பும் கால்டுவெல்லும் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தார்கள் என்றால் தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது சரி. ஒரு தமிழரை தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது அது சரியல்ல. என்னையெல்லாம் முன்பு அறிமுகப்படுத்தும் போது சீமான் நல்ல தமிழ் பற்றாளர், இவருக்கு புற்று இருக்குங்கிற மாதிரி சொல்வார்கள், இவருக்கு பற்று இருக்குது என்று. தமிழன் எனக்கு என் தாயின் மீது பற்று இருப்பது வியப்பல்ல. அப்படி தமிழை படிக்காதீர்கள், தாய்ப்பால் போல் அள்ளி குடியுங்கள் என்று விடுதலை பாவலர் எங்கள் அறிவுமதி அண்ணன் சொன்னது போல, தமிழை தாய்ப்பாலாக குடித்த பிள்ளைகளின் நானும் என் தம்பி பாலமுரளிவர்மனும் இங்கே இருக்கிற பல தம்பி தங்கைகள் ஏதோ பொழுதுபோக்குக்கு எழுதுகிற ஒரு எழுத்தாளன் அல்ல, இந்த பொழுதை நல்ல பொழுதாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு படைப்பாளி. அவனுடைய படைப்புகளில் எங்களுடைய வணக்கத்திற்குரிய வணக்காவலன் வீரப்பனார் அவர்களை பற்றி வந்த தொடர் என்னுடைய தம்பி கௌதமன் அவர்கள் இயக்கியிருந்தார். அதை நேர்த்தியாக திரைக்கதை உரையாடல் எழுதி அதை கொண்டு வந்தவர் என்னுடைய ஆருயிர் இளவல் பாலமுரளிவர்மன் அவர்கள். நானும் என் தலைவரும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் ஐயா வீரப்பனாரை பற்றி ஒரு விவாதம் வந்தது. அவருடைய இறப்பை பற்றித்தான் தெரிந்து கொள்ள பேரார்வமாக அண்ணன் இருந்தார்கள். அப்போது எப்படி இறந்தாருங்கிறத அப்போ நான் விளக்கி சொன்னேன். அதை வந்து அந்த நாட்டில் அந்த இனக்கூட்டத்தில் ஒரு வீரன், அவரையும் பறிகொடுத்து விட்டீர்களே என்று ஒரு தவிப்பு அவருக்கு இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் அவரை பற்றி வரும்போது இந்த தொடர் வந்து கொண்டிருக்குதுன்னா நம்ம மக்கள் தொலைக்காட்சியிலேன்னு நான் சொல்லும்போது, ஆமாம் நான் நேரம் கிடைக்கும்போது அப்பப்போ பார்க்குறேன், எனக்கு பார்க்குறேன், நான் மொத்தமாக அந்த படைப்பை உங்களுக்கு பார்க்கும்படி செய்கிறேன்னு நான் திருப்பி வந்த பிறகு அதை மொத்தமாக வாங்கி அனுப்பிவிட்டேன். நான் அந்த தொடரை எழுதி தம்பி எழுத தம்பி வாக்கௌதமன் இயக்குகிறார் என்ற தகவலை நான் அன்னைக்கு எங்கள் அண்ணனுக்கு நான் அதை தெரியப்படுத்தினேன். அப்போ அவர் சிறந்த ஒரு எழுத்தாற்றல் மிக்கது. நம்ம இனத்தில் எல்லோருக்கும் வந்து எழுதி அதை ஆவணப்படுத்துகிற ஆற்றல் அமைவதில்லை. அப்போ ஆங்காங்கே சில சில ஆற்றல் அவ்வப்போது தோன்றும். அதில் அரிதாக தோன்றிய ஒரு ஆற்றலாளன் என்னுடைய அன்பு இளவல் பாலமுரளி வர்மன் அவர்கள். தன்னுடைய ஆற்றலை தன் இன விடுதலைக்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிற அவனுடைய ஈடுபாடு என்னை வியக்க வைக்கும். அதற்காக நான் அவனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இப்படி ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று இந்த இனக்கூட்டத்தில் ஒருவன் எண்ணினான், அதை செய்து சாதித்தான் என்பது பெருமை. அதற்கு உள்ளன்போடு என் தம்பி பாலமுரளி வர்மனை நான் பாராட்டுகிறேன் இந்த இடத்திலே. அறிவார்ந்த பெருமக்களே, இந்த செயல் பணத்திற்காக அல்ல, தான் பிறந்த பெருமைமிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக, அதன் மானத்திற்காக, அதன் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் நல்வாழ்விற்காக என்பதை நீங்கள் உணர வேண்டும். இங்கே இந்த தமிழ் தேசியம், எங்கள் ஊரில் சொல்லுவாள்ல, தாலி பேச்ச அத்தி பேசுப்பா அப்படின்னு சொல்லுவா. பஞ்சாயத்தில் தாலி பேச்ச அத்து பேசுப்பா, என்ன வெத்தலாக்குள்ள செத்தவங்கையில் வெத்தலா கொடுத்த மாதிரி சவச்சவன்னு பேசிட்டு இருக்காயின்னு. அது மாதிரி ஒரு தாலி பேச்சை அத்து பேசிடுவோம். முதல்ல இந்தியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, அது இந்தியம்னா என்ன. அதற்கு இந்த புத்தகத்தை படிக்கும்போது தொடக்க கட்டுரையிலே எங்களுடைய ஆசான், எங்களுடைய முன்னவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தெளிவாக விளக்கிட்டார். இன்றைக்கு இந்த நிலத்தில் தமிழ் தேசியம் என்பது ஒரு வேற்றுக்கரக சொல் போலவும் தீண்டத்தகாத ஒரு வார்த்தை போலவும், தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம், நகர்ப்புற நக்சல், இது எல்லாம். ஆனால் இவையெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதிப்படுத்தப்பட்டு வருகிறது. 2026க்கு பிறகு ஒரு பயலும் வாயை திறக்க முடியாது. இந்த தமிழ் தேசியம் என்றால் எவனும் வாயை திறக்க முடியாது.
இங்கே எங்கள் உயிர் தலைவன் இன விடுதலைக்காக ஆயுதமேந்திய புரட்சியை முன்னெடுத்த போது அந்த புரட்சிக்கான அவசியத்தை இந்த நிலத்திலே தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்தவன் எங்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள். இன்றைக்கு அவன் இந்த அரசியல் இந்த இனத்தின் உரிமை விடுதலைக்கான தேவை என்ன என்று எழுதிய இந்த கட்டுரையை அவன் தம்பிகளும் பிரபாகரன் பிள்ளைகளும் தெரு தெருவாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, கற்றறிந்த சான்றோர்களே, இந்தியம் என்பது ஒரு கற்பிதம், ஒரு உருவாக்கம். 563 சமஸ்தான இந்தியா, அதை அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. கற்றறிந்த அனைவரும் நீங்கள் அறிவீர்கள். பல்வேறு தேசிய இனங்கள், அதை ஆண்ட சிறு பெரு மன்னர்கள், வணிகம் செய்ய வந்த வெள்ளையர்கள் இந்த நிலப்பரப்பை அடிமைப்படுத்தி நிர்வாக வசதிக்காக ஒரே நாடாக கட்டி அதற்கு இந்தியா என்று பெயர் வைத்தார்கள். நம்முடைய போற்றுதற்குரிய பெருந்தகை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட வெள்ளைக்காரன் பெத்து போட்டு பெயர் வைத்தான், அதற்கு இவர்கள் அப்பன் முறை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று. இது ஒரே வண்ணத்தில் ஒரே துணியில் தைத்த சட்டை அல்ல. நான் போட்டிருப்பது போல சொல்வார்கள், மஞ்சள்ல ஒரு துணி, பச்சையில் கொஞ்சம், சிவப்புல கொஞ்சம், ஊதால கொஞ்சம், கருப்புல கொஞ்சம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டு போட்ட துணியில் தைச்ச சட்டை தான் இந்த நாடு. இந்தியா ஒரு தேசம் அல்ல, நாடு பல தேசங்களின் ஐக்கியம், ஒன்றியம். அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன், அதுபோல இது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. இது மாநிலங்கள் அவைதான். இது ரேடியோவே ஆல் இந்திய ரேடியோ தான், இந்திய ரேடியோலாம் கிடையாது இங்கே. அதை எவர் இங்கே நாடற்றவரோ, எவருக்கு இங்கே மொழிவழிய தேசிய நிலங்கள் இனங்கள் இல்லையோ அவர்கள் இந்த நாட்டை தனதாக்கி கொள்ள துடிக்கிறார்கள். அதில் தான் இந்த கட்டமைப்பு. நம்முடைய முன்னவர் தமிழரசன் அவர்கள் சொல்வது போல முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளின் எல்லை விரிவாக்கத்திற்கும் வள சுரண்டலுக்குமாக இந்த தரகு தலைவர்கள் வேலை செய்கிறார்கள். அதில் பல்வேறு தேசிய இனங்கள் இந்த நிலத்திற்குள் சிறைக்கூடாரத்திற்குள் சிக்கிக்கொண்டது.
அதான் யதார்த்த உண்மைதான். இந்தியாவிற்கென்று தனித்த இறையாண்மை கிடையாது. பல தேசிய இனங்களின் இறையாண்மைதான் இந்தியாவின் இறையாண்மை. பல்வேறு தேசிய இனங்களுக்குள் நிலவக்கூடிய ஒற்றுமைதான் இந்திய நாட்டின் ஒற்றுமை. இந்தியாவிற்கென்று ஒரு கலாச்சாரமோ வாழ்க்கை முறையோ பண்போட கிடையாது, பண்பாடு கிடையாது. தமிழன் பண்பாடு, தெலுங்கர் வாழ்வியல் பண்பாடு, கன்னடர் பண்பாடு, பீகாரியன், குஜராத்தியன் அவனவனுக்கான இறையாண்மை, கலாச்சாரம், வாழ்க்கை முறை, பண்பாடு எல்லாவற்றையும் கொண்ட ஒரு கூட்டாஞ்சோறு தான் இந்தியாவின் பண்பாடு, ஒரு கலாச்சாரம். இதை உடனே இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம், எந்த பாடையும் பாடு, அங்கிட்டு போய் பாடு, இதுதான் நம்முடைய கோட்பாடு. இந்தியம் எப்படி ஒரு கற்பித்தமோ இந்த நாட்டை உருவாக்கியவன் அந்நியன் வெள்ளைக்காரன், இந்த நாட்டுக்கு பெயர் வைத்தவன் வெள்ளைக்காரன். ஏன் நாம் இன்று போற்றி பின்பற்றுகிற இந்து என்ற மதத்திற்கு பெயர் வைத்தவனும் சர் வில்லியம் ஜோன்ஸ்ங்கிற வெள்ளைக்காரன். இது எப்படி இந்த நாடு பல தேசங்களின் ஒன்றியமோ அப்படி பல மதங்களின் ஒரு ஐக்கியம்தான் இந்த மதம். நாங்கள் சிவனை வழிபடுகிற சிவசமயம், முருகனை வழிபடுகிற சைவர்கள், அதிலும் வீர சைவர்கள், மாயோனை வழிபடுகிற வைணவர்கள், புத்தரை வழிபடுகிற பௌத்தர்கள், குருநானக்கு வழியை ஏற்றுக்கொண்ட சீக்கியர்கள், இப்படி பல்வேறு மத வழிபாட்டுகளை கொண்டவர்களை யாவர் பார்சி இல்லையோ, அவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, அவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்து என்று சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்திலே சைவன் நானும் இந்து, வைணவன் அவனும் இந்து, சீக்கியன் அவனும் இந்து, பௌத்தவன் அவனும் இந்து, இப்படி ஆனோம் இந்து. இதுவும் ஒரு கூட்டாஞ்சோறு தான். இந்த கொடுமையிலிருந்து தப்பி வரலாம் என்றால் திராவிடர்கள் வந்தார்கள். இந்திய திருடர்கள் சுமாரான திருடர்கள், அவர்கள் தாலியை மட்டும் அறுப்பார்கள். திராவிட திருடர்கள் கழுத்தையே அறுப்பார்கள். இவர்கள் எங்கள் ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்கள் குறிப்பிட்டது போல 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம். எங்களுடைய தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் பேரினம் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார்கள். ஆனால் மதம் பரப்பந்த கால்வல் போப் ஆதியில் மனிதர்கள் காடுகளில் இருந்து இடம்பெயரத் தொடங்கிய போது அவர்கள் பேசிய மொழியில் இருந்த ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழிலே காண கிடக்கிறது என்கிறார். அவர் 80,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார்.
ஆனால் யாருக்கும் தெரியவில்லை. நீங்கள் யார்? நீங்கள் தமிழர்கள். உங்கள் தொன்மம் அறிய வேண்டும். அப்படி என்றால் வாருங்கள், என் பின்னாடி நடந்து வாருங்கள். நீங்கள் உங்கள் இனத்தின் தொன்மத்தை அறிய வேண்டும் என்றால் இன்றும் மலைகளிலே காடுகளிலே பலாயிரக்கணக்கான மூலிகை செடிகள் இருக்கிறது. மூலிகை செடிகள் வளர்ந்திருக்கிறது, இன்னும் இருக்கிறது. இதில் எந்த செடியை தின்றால் என்ன நோய் குணமாகும், இதில் எதை சமைத்து சாப்பிட்டால் நோய் குணமாகும், நல்லது எது சுவையாக இருக்கும் என்று கண்டறியுங்கள், தேடி கண்டுபிடியுங்கள். உன் இனத்தின் தொன்மைத்தை நீ அறிவாய். எப்படி? இந்த கீரை பொன்னாங்கண்ணி இதை சாப்பிட்டால் கண் பார்வைக்கு நல்லது, இது வல்லாரை இதை சாப்பிட்டால் நல்லது, இது தண்டங்கீரை இதற்கு நல்லது, அகத்திக்கீரை இதை சாப்பிட்டால் அகத்திற்கு நல்லது, இது சீரகம் இதை சேர்த்துக் கொண்டால் அகம் சீராகும். இப்படியெல்லாம் கன்றுணர்ந்தவன் எவனோ அவன் உன் இனத்து முன்னோன். அதற்கு அவன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பயணம் செய்திருப்பான். இந்த முருங்கைக்கீரையை இதோடு போட்டு சமைக்க வேண்டும், அகத்திக்கீரையை இதோடு போட்டு சமைக்க வேண்டும், வல்லாரை இப்படி சமைக்க வேண்டும் என்றெல்லாம் கன்றுணர்ந்தவன் இல்ல. ஆனால் இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மூலிகைகள் மலைக்காடுகளில் பயணியுங்கள், தேடி அறியுங்கள். அப்போது திரும்பி பாருங்கள் உங்கள் முன்னவர்களை, உங்கள் இனத்தின் தொன்மையை நீங்கள் அறியலாம் என்கிறார். நீங்கள் வாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு மூத்தது திருக்குறள். அதற்கு முன்பு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல். தொல்காப்பியனே சொல்லுகிறான் 300 இடங்களில் என்பனார் புலவர். எனக்கு முன்னாடி பல பேர் இதெல்லாம் சொல்லி வச்சிருக்கான்றான். இப்ப நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? 2000 ஆண்டுக்கு முந்தது. யாரும் வள்ளுவருடைய அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தவங்க யாருங்க இல்லை. இல்ல, ஒரு தோராய கணக்கு வாழ்வோம், 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கலாம். இதுல 1330 குறள் இப்படி எழுதியிருக்கலாம். சும்மா அப்படி சொல்லிட்டு போறதுதான். 5000 கூட எழுதியிருக்கலாம். 300 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த ஓலை சுவடி அப்படியே வைத்திருந்தாலே நொறுங்கி போகும் என்றால், ஒவ்வொரு 300 ஆண்டுக்கும் ஒரு முறை ஓலை சுவடியில் எழுதி எழுதி கடத்திய எல்லாரும் நம் வணக்கத்திற்குரியவன் தான். நம்ம கைக்கு வந்தது கொஞ்சம், எத்தனை நொறுங்கி போச்சோ, எத்தனை வந்து யாகம் வளர்க்கணும்னு கொளுத்தி தூக்கி போட்டானோ, அது போக நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினான் என்றே நம் மூதாதை வள்ளுவ பெருமகனாரை வைத்துக் கொண்டால் கூட, ஒரு சொற்பிழை, பொருள் பிழை, எழுத்துப்பிழை ஏதுமின்றி ஒரு அறிஞன் உலக மானுட சமூகம் மறுப்பேதும் சொல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மறையை, ஒரு வாழ்வியல் நன்னறியை தந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் எவன்? இதைத்தான் இந்த இடணும். கம்ப ராமாயணம் என்ற காப்பியத்தை என் மண்ணிலே நாட்டரசன் கோட்டையிலே பிறந்த கம்பர் பெருந்தகை 15 நாளில் பாடினான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படிப்பட்ட காப்பியத்தை 15 நாளிலே பாடினான் என்றால் கம்பனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமகன் எவனடா?
ஔவையின் ஆசிரியர் யார்? சீர்த்தலை சாத்தனான், இளங்கோவன், இவனுக்கெல்லாம் எவன்டா தமிழ் சொல்லி கொடுத்தான்? தேடிப்போ, நீ யார் என்று தெரியும், உன் தொன்மம் தெரியும். எழுத படிக்க தெரியாது இருக்கிற உன் இனத்தின் முன்னோன் உலகத்திற்கு ஒழுக்கம், நாகரிகம், அறிவு, அறம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கான். ஒரு அரசாட்சி இப்படி செய்யணும், ஒரு உழவன் இப்படி வேளாண்மை செய்யணும், எல்லாத்தையும் பாடி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தொன்மை இனத்தின் மக்கள் நான். இப்ப ஆட்டத்துக்கு வருவோம். இந்த தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி? இப்ப நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க, நானே கேள்வி கேட்டு நானே பதில். இப்போ இந்தியம் ஒரே மொழி இந்தி, திராவிடம் இருமொழி, இருமொழி கொள்கை. இப்ப தமிழ் தேசியம் இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை. இந்தியம் என்ன சொல்லுது? மும்மொழி கொள்கை. இந்தி, இங்கிலீஷு, அதோட உங்க தாய்மொழியும் வச்சுக்கிறீங்க. இந்த மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை. கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி தமிழ். தமிழ் எனக்கு உயிர், தமிழ் எனக்கு தாய்மொழி, என் பண்பாட்டு மொழி, என் பயன்பாட்டு மொழி, என் பயிற்று மொழி, என் வழிபாட்டு மொழி, என் வழக்காட்டு மொழி, எல்லாமே எனக்கு தமிழ். ஆங்கிலம் வெறும் பயன்பாட்டு மொழி, அவ்வளவுதான். இந்தி அவர்கள் திணிப்பார்கள், இந்தியர்கள், இந்திய தேசியர்கள். அதை தடுப்பது போல் நடிப்பார்கள் திராவிட திருவாளர்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே. செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? புரட்சி பாவலன் விட்ட அறைகூவலுக்கு எழுந்து தீந்தமிழுக்காக இந்த உடலை தின்ன கொடுப்பார்கள் தமிழ் தேயர்கள். இங்க நான்கு ஆளை கவனிக்கணும். ஒன்னு ஒன்னு இந்தியை திணிப்பார்கள், திணிப்பதை எதிர்ப்பது போல நடித்து அதிகாரத்துக்கு வந்தார்கள். இப்போது எந்த இடத்தில் இந்தி இல்லை? இந்த கேள்வியை நீங்கள் எழுப்பணும். இந்த ஒவ்வொரு கேள்வியிலும் பிறக்கும் தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி? ஒவ்வொரு நிலை கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இந்த நிலத்திலே கல்வி மாநில உரிமை, அதை பறித்து கொண்டு போகும் இந்தியம், அதை வேடிக்கை பார்த்து கைகட்டும் திராவிடம். இல்லை, கல்வி மாநில உரிமை தர வேண்டும் என்று போராடி மீட்கும் அது தமிழ் தேசியம்.
என்னுடைய உரிமையை நீ எப்படி எடுத்துக்கொண்டு போகலாம் என்று கேள்வி எழுப்பும் அது தமிழ் தேசியம். மருத்துவம், மக்களுக்கு மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. அதை எடுத்துக்கொண்டு போய் தான் காலுக்கு கீழே போட்டு மேலே ஏறி உட்கார்ந்து கொள்ளும் இந்தியம். எதிர்த்து போரிட்டு மீட்காமல் வேடிக்கை பார்க்கும் திராவிடம். இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம் கேள்வி எழுப்பி உரிமையை மீட்க போராடும் தமிழ் தேசியம். கச்சத்தீவு, கச்சத்தீவு, கச்சத்தீவு இந்தியாவினுடைய நிலமா? கச்சத்தீவு யாருடைய சொத்து? தமிழ் தேசிய மக்களின் சொத்து. எங்கள் மூதாதை சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம். மன்னர் மானிய ஒழிப்பிலே அந்த நிலப்பரப்பை எடுத்து எங்கள் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு பரிசாக கொடுத்தது இந்தியம். கொடுத்த போது அதிகாரத்தில் இருந்து கொண்ட அற்ப பதவிக்காக வாயை மூடி கையை கட்டி இருந்தது திராவிடம். கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான் எங்கள் மீனவ மக்கள் சொந்தங்களினுடைய வாழ்வாதாரத்தை மீட்க இருக்கிற ஒரே வழி என்று போராடும் தமிழ் தேசியம். இன்று வரை 850 மீனவர்கள் இந்திய கடலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வலிமை மிக்க கடற்படை ராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்கிறது. என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, பேரன்பு கொண்டு நான் நேசிக்கும் தமிழ் பேரினத்தின் மக்களை, குஜராத்தில் அண்மையிலே ஒரு மீனவன் கைது செய்யப்பட்டு பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கொண்டு போகிற போது விரட்டி விரட்டி போய் திரட்டி பிடித்தவனை மீட்டு கொண்டு வந்தது இந்திய கடற்படை ராணுவம். காட்சி இன்னும் வலையொலியிலே இருக்கிறது. அதே கடற்படை ராணுவம் இந்திய கடலுக்குள் இங்கேயே நிற்கிறது. அப்ப இலங்கை சிங்கள ராணுவம் எங்கள் மீனவ சொந்தங்களை கைது செய்கிற போது ஒரு மீனவனை கூட மீட்க பாதுகாக்க இந்திய கடற்படை ராணுவம் விரைந்து சென்று தடுத்து மீட்டு கொண்டு வராதது ஏன்? இந்த கேள்விதான் தமிழ் தேசியத்தின் பிறப்பு. உன் சொந்த நாட்டு மீனவ மக்களை, உன் சொந்த நாட்டு குடிகளை, உனக்கு வாக்கு செலுத்தி வரி செலுத்தி இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற ஒரு இனத்தின் மக்களை சிங்கள ராணுவம் பக்கத்தில் இருக்க ஒரு சிறிய நாட்டு ராணுவம் சுட்டுக் கொள்கிற போது பாதுகாப்பு பணியை செய்கிறேன் என்ற பெயரிலே நிற்கிற உன் நாட்டு கடற்படை ராணுவம் தடுத்து காத்து காப்பாற்றாதது ஏன்? இந்த கேள்வியில் பிறக்கிறது பெருமக்களே தமிழ் தேசிய அரசியல்.
செத்து கடலிலே விழுந்து மிதக்கிற போது, அந்த உயிரற்ற உடலை கூட மீட்டு தராத போது ஒரு கேள்வி எழுகிறதே, இந்த ராணுவம் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது, எதற்காக நிற்கிறது? அந்த கேள்வி பிறக்கிறது தமிழ் தேசியம். செத்து விழுந்த மீனவன் இந்த நாடுகளும் ஏடுகளும் இந்திய நாடாளுமன்றமும் எழுப்புகிறது. தமிழ் மீனவர்கள் சுடப்பட்டார்கள், தமிழ் மீனவர்கள் செத்தார்கள். அறிவார்ந்த பெருமக்களே, இலங்கை ராணுவம் இந்திய மீனவனை சுட்டது என்று நாடும் ஏடும் நாடாளுமன்றத்திலும் செய்தி பதியப்பட்டிருந்தால் அங்கே இந்திய தேசியம் இருக்கும். செத்து விழுந்த மீனவன் தமிழ் மீனவன் செத்தான் என்று செய்தி பதிகிற போது அவன் செத்த இடத்திலே இந்திய தேசியம் இறந்து தமிழ் தேசியம் பிறந்து விடுகிறது. தன் மகனை தன் கணவனை பறிகொடுத்த எங்கள் தாய்கள், எங்கள் தங்கைகள், எங்கள் அக்காமார்களின் கண்ணீர் துளிகளில் கரைகிறது உங்கள் இந்தியம் திராவிடம், அதில் துளிர்க்கிறது தமிழ் தேசிய அரசியல் என அறிவார்ந்த பெருமக்களே. காவிரியில் தண்ணி கேட்கிறோம், ஏன் தர மறுக்கிறார்கள்? இந்த கேள்வி. எங்களை அடித்து விரட்டுகிறார்கள், எதற்காக அடிக்கிறார்கள் என்ற கேள்வி. நாங்கள் இந்த நாட்டின் குடிகள் தானே, எங்களை அருகில் இருக்கிற சகோதர மாநிலத்தில் அடித்து விரட்டுகிறார்களே, இதை தடுத்து கேட்காமல் கண்டிக்காமல் எப்படி உங்களால் இருக்க முடிகிறது? இந்த மூன்று கேள்விகள் தான். ஏன், எதற்காக, எப்படி? இந்த கேள்விதான் தமிழ் தேசிய அரசியலின் பிறப்பிடம். பெருமக்களே, சொந்த நாட்டுக்குள் அடித்து விரட்டுகிறார்கள், அகதியாக இடம்பெயர்கிறோம்.